ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
அலம் அலம் இப்புலால் பொதுத் திருப்புகழ். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, அருணகிரிநாத சுவாமிக்கு அரோகரா, நம்ம பழனி ஆண்டவருக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா முருகையா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வேலையா. அலமலம் இப்புலால் புலை உடல் கட்ட நேர்க்கு அருமுகனித்தர் போற்றிய நாதா, அறிவிலி இட்டுணா பொறியிலி சித்தமாய்த்து அணிதரு முத்தி வீட்டணுகாதே. பல பல புத்தியாய கலவியில் எய்த்திடா பரிவொடு தத்தை மார்க்கு இதமாடும். பகடி துடுக்கன் வாய் கரையன் எனத்தரா படியில் மனித்தர் தூற்றிடலாமோ. குலகிரி பொற்றலாய் குறைகடல் வற்றலாய் கொடிய அரக்கரார் பெழவேத குயவனை நெற்றியே தவனெதிர்குட்டினால் குடுமியை நெட்டை போக்கிய வீரா. கலைதலை கெட்டவாய் சமணரை நட்டகூர் கழுநிறை முட்டையேற்றிய தாழ கவிதையும் வெற்றிவேல் கரமுடன் வற்றிடா கருணையும் ஒப்பிலா பெருமாளே, கருணையும் ஒப்பிலா பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா முருகையா, வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வேல்வேல் முருகா வேலையா. பல பல புத்தியாய கலவியில் எய்த்திடா பரிவொடு தத்தை மார்க்கு இதமாடும். பகடி துடுக்கன் வாய் கரையன் எனத்தரா படியில் மனித்தர் தூற்றிடலாமோ.
கருணையும் ஒப்பிலா பெருமாளே. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா வடிவேலா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகா வாவா முருகா வடிவேலா வாவா முருகா வடிவேலா. வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா.
பாடல் எண் 1075. அலமலம் இப்புலால் பொது திருப்புகழ். அலம் அலம் இப்புலால் புலை உடல் கட்ட நேர்க்கு ஆறுமுக நித்தர் போற்றிய நாதா. அலமலம் இப்புலால் புலையடல் கட்ட நேர்க்கு, கஷ்டப்படுவதற்கென்றே பிறந்த எனக்கு இந்த மாமிச பிண்டமாம் இழிவான உடல் போதும் போதும். அருமுகவேளே, ஜீவன் முக்தர்கள் போற்றும் தலைவனே, அறிவிலி இட்டுணா பொறியிலி சித்தமாய் தனிதரு முக்தி விட்டு அணுகாதே. அறிவில்லாதவன் நான், ஒருவருக்கு இட்டபின் உண்ண வேண்டும் என்னும் அறிவு இல்லாதவன் நான், மனத்தை ஒடுக்கி அழித்து அழகு நிறைந்த முக்தி வீட்டிச் சேராமல் பல பல புத்தியாய் கலவியில் எய்த்திடா பரிவோடு தத்தைமார்க்கு இதமாடும். பல பல வகையிலே புத்தியை செலுத்தி களைப்புறாத காதலுடன் கிளியெண்ண பெண்களோடு இனிமை பேச்சுக்களை பேசும் பகடி துடுக்கன் வாய் கரையன் எத்தரா படியில் மனித்தர் தூற்றிடலாமோ. பகடி வெளிவேஷக்காரன், துடுக்கன் துஷ்டன் குறும்பு செய்பவன், வாய்க்கரையன் வாய் மாசு குற்றமுடையவன் என்று தரா தரையிலே படியில் பூமியிலே தராப்படியில் பூமியில் மனிதர்கள் தூற்றிடலாமோ தூற்றலாமோ, குறை கூறி பழிக்கலாமா? குலகிரி பொற்றலாய் குறைக்கடல் வற்றலாய் கொடிய அரக்கர் ஆர்பெழ. கிரௌஞ்சம் பொட்டலாய் பாழிடமாய் அழிபட்டு குறைக்கடல் ஒலிக்கும் கடல் வற்றிப்போய் பொல்லாத அரக்கர்களின் அலறும் கூச்சல் கிளம்ப வேதக் குயவனை நெற்றியேற்று அவன் எதிர் குட்டினால் குடுமியை நெட்டை போக்கிய வீரா. வேதம் வல்ல குயவன் குலாலனாம் பிரம்மனை நெற்றியில் படும்படி அவன் எதிரே இருந்து அவனை குட்டின குட்டால் அவனது குடுமியையும் நெட்டை ஆணவத்தையும் சிதற அடித்து ஒழித்த வீரனே. கலைதலை கெட்ட பாய் சமணரை நட்டக்கூர் கழுநிறை முட்டை ஏற்றிய கலைஞானம் அடியோடு கெட்டுப் போயிருந்தவரும் பாய் உடை உடையவருமான சமணர்களை நடப்பட்டிருந்த கூரிய கழுக்களின் வரிசையிலே ஒருவர் பாக்கி இல்லாது எண்ணாயிரவரையும் ஏற்றின பெருமாளே. தாள கவிதையும் வெற்றி வேர்க்கரமுடன் வற்றிடா கருணையும் ஒப்பிலா பெருமாளே. தாளத்துடன் கவிதை பாடும் பாடல்களும் வெற்றிவேல் ஏந்தும் திருக்கரமும் வற்றாத கருணையும் விளங்கும் பெருமாளே, இணை இல்லாத பெருமாளே, குற்றம் உடையவன் என்று பூமியில் மனிதர்கள் குறைகூறி பழிக்கலாமா?
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.